ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சக்கரவள்ளி கிழங்குல தட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த தட்டை மொறு மொறுன்னு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாங்க. நீங்கள் சாப்பிட்ற யூஸ்வலான தட்டையோட இந்த தட்டை நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சும்மா அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. இந்த தட்டை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப குட்டீஸ்களுக்கு உண்மையிலே இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இது வந்து சிப்ஸு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். வீடியோவை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெளிவான விளக்கத்தோடு உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் சொல்லக்கூடிய பொருளெல்லாம் ஆட் பண்ணாமல் விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு அப்படியே வந்து மாறிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நாம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த ஒரு கிழங்குலேயே நம்மளுக்கு வந்து 12லேருந்து 13 பீஸ் வந்து இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஒரு கிழங்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம். இந்த 200 கிராம் அளவுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துட்டு நல்லா தோலெல்லாம் இந்த மாதிரி வந்து நீக்கிடுங்க. இல்லை நாங்கள் வந்து அவிச்சிட்டு தோலை வந்து நீக்கிறோம் அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அவிக்கும் போது மட்டும் நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. குக்கரில் மட்டும் தயவு செய்து போட்டுறாதீங்க. சக்கரவள்ளி கிழங்குடைய டேஸ்ட் அப்படியே வந்து மாறி போயிடும். ரெண்டாவது அதில் உள்ள ஆரோக்கியமும் அப்படியே வந்து போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அது எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கும். அதில் வந்து அவிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக வந்து இருக்கும். இதை வந்து சிறு சிறு பீஸ்களை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிட்டேன். இதை கட் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த பாத்திரத்தில் வச்சு இதை வந்து அவிக்க போகிறேன். தண்ணி வந்து கீழே வைக்கிற தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் வச்சிங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் வந்து அவிஞ்சிரும். இது வந்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து அவியட்டும். இல்லை உங்களுக்கு கூட கொஞ்சம் நேரம் எடுக்கிறதுனாலும் பரவாயில்ல, 10 நிமிஷம் கூட வந்து அவிய வச்சு இப்போ நம்ம அவிச்சாச்சு. அவிச்சதுக்கப்புறம் இது எப்படி அவிஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறது அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்தியை வச்சு கூட பார்க்கலாம். இல்லை அப்படின்னா கையில் எடுத்து அமுத்துனீங்க அப்படின்னா நல்லா அமுங்குச்சு அப்படின்னா நல்லா வந்து அவிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் வந்து கட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கட் ஆயிருச்சு அப்படின்னா இது வந்து அவிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து ஆற வச்சிருங்க. சூடெல்லாம் வந்து ஆறட்டும். ஏன்னா ஆறுனா தான் உங்களால் இந்த மாதிரி வந்து நல்லா மசிக்க முடியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மசிக்கிறதுக்கு சூடு ரொம்ப இருக்கும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அவிக்கும் போது நம்ம உப்பு போட முடியாது. இந்த மாதிரி நம்ம வந்து அவிச்சதுக்கு அப்புறமா உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர் வந்து இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் பட்டரே வந்து போதும். ஏன்னா நம்ம வந்து இன்னொரு பொருளும் அதை கூட வந்து சேர்க்க போகிறோம். அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே வந்து உங்களுக்கு எவ்வளவு சுகர் வேணுமோ அதில் வந்து நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை இன்றைக்கி வந்து எவ்வளோ எனக்கு உங்களுக்கு வந்து சுகர் ஏற்கனவே வந்து அந்த பொட்டேட்டோலேயே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோலேயே வந்து சுகர் வந்து இருக்கும்.
இல்லை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் சேருங்க. இல்லை எங்களுக்கு இதே இனிப்பு வந்து போதும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். இல்லை குட்டீஸ் வந்து சாப்பிடணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை மாதிரி வந்து இல்லை அப்படின்னா கருப்பட்டி கூட வந்து போட்டுக்குங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து பச்சரிசி மாவு வந்து போட்டுக்கிறோம். இல்லை உங்களுக்கு வந்து பச்சரிசி மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா கோதுமை மாவு இருக்கு இல்லையா, கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கோதுமை மாவு வீடியோ இன்னொரு நாள் நான் வந்து போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி வந்து சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாம தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். இப்போ ஏன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து மாறிடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஏன்னா பட்டர் வந்து நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி வந்து பிசைங்க. நெய் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த நாட்டு சக்கரை கூட சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இலக்கம் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. எந்த மாவுமே இந்த மாதிரி சாஃப்டாக இருக்காதுங்க. ஏன்னா நம்ம யூஷுவல் மாவில் பண்ணால் கூட இது வந்து அவ்வளவு சாஃப்டாக வந்து இருக்கும். இப்போ நல்லா போட்டு இந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சமாக வந்து எள்ளு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து யூஸ்வலாகவே தட்டைக்கு நம்ம எள்ளு வந்து போடுவோம். அதனால கொஞ்சமாக வந்து எள்ளு வந்து போட்டுக்குங்க. நீங்கள் வந்து வறுத்த எள்ளுனாலும் சரி, இல்லை நீங்கள் அப்பயே போடுறீங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்சமாக வந்து எள்ளு போட்டுக்குங்க. எள்ளு போட்டு நல்லா வந்து பிசைங்க. இப்பயும் சொல்கிறேன், இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி போடாமல் தான் நீங்கள் வந்து பிசையணும். இப்போ நம்ம பிசையிலே பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து எல்லா மாவும் உருண்டு திரண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நாம் வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக வந்து எள்ளு சேர்க்க போகிறோம். ஏன்னா எள்ளு சேர்த்துட்டு இதை இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து பிசைய போகிறோம். இதை பிசைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்க்க போகிறோம். இந்த தேங்காய் துருவலை சேர்த்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா அந்த மாதிரி வந்து இன்னுமே நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு ஃபைனலாக வந்து நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தட்டை மாதிரி வந்து தட்ட போகிறோம். அவ்வளோதான். இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஊற வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊற வைக்க தேவையே இல்லைங்க. நம்ம அப்பயே செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பெரிய பாத்திரமாக இருக்குது அப்படின்னா இந்த 12 பீஸையுமே வந்து ஒரே பாத்திரத்தில் வந்து வச்சிடலாம். இல்லை சின்னதாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. இப்போ நாம் சூப்பராக வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம இந்த மாவை எப்படி தட்டலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வந்து மாவு தட்டுறதுக்கு யூஸ்வலாகவே நம்ம தட்டைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய உருண்டையாக தான் எடுப்போம். இது வந்து எவ்வளோ சின்ன உருண்டையாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. பெருசாக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அதுக்கு தான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி சிறிய உருண்டை தான் வந்து எடுக்கணும். உங்களுக்கு வந்து அளவு தெரில அப்படின்னா ஒரு ஸ்பூனை எடுத்து அந்த ஸ்பூன் அளவுக்கான உருண்டைகளை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கவர் வச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக என்னென்னா எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து சின்ன உருண்டைகளாக வந்து தட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து தட்டிக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து உருண்டைகளை வந்து நல்லா வந்து அமுக்கி விடலாம். இப்போ சிலது வந்து உங்களுக்கு வந்து எப்படி வரும் அப்படிங்கிறதே நான் வந்து காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து எடுக்கும்போதே வந்து அது வந்து எடுக்க வரலை அப்படின்னா திருப்பி எடுத்து, ஏன்னா நமக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து வராது, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம லேசாக வந்து தேய்க்கணும். உங்களுக்கு வந்து திருப்பி நான் வந்து தேய்ச்சி காமிக்கிறேன். இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ நீங்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி வந்து பிஞ்சு வந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து அமுக்கி விட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு உல்டாவாக அப்படியே திருப்பி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வந்துருங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வந்துருச்சு. இதில் முக்கியமாக என்னென்னா, எவ்வளோ தூரம் நீங்கள் வந்துட்டு லேசாக தட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் லேசாக வந்து தட்டிக்கிறணும். இப்போ நாம் நல்லா லேசாக எல்லாத்தையுமே வந்து தட்டியாச்சு ஃப்ரெண்ட். தட்டி இந்த மாதிரி எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் வந்து ஏர் ஃப்ரையர் இருந்தது அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வந்து கேக்கு வந்து மேக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி அதே மெத்தடில் வந்து மேக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் உள்ளே வந்து வச்சாச்சு. உள்ளே வச்சு நல்லா குக் ஆகட்டும். இதில் ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா வந்து குக் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வெந்திருக்கும். அதை வந்து கொஞ்ச நேரம் இந்த ஹீட்லேயே வந்துட்டு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. இல்லைன்னா இது வந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் ஆற வச்சுட்டு தான் இதை எடுத்து சாப்பிடணும். ஏன்னா ஆற வச்சதுக்கப்புறம் தான் நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், டேஸ்ட் மீன்ஸ் நல்லா மொறு மொறுப்பாக இருக்காது. அதனால தான் இப்போ பாருங்கள், நானே வந்து எடுத்த உடனே உங்களுக்கு வந்துட்டு இப்போ அமுக்கி பார்த்தேன். இது வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணணும். இதுவே நல்லா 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 ஆறுனதை எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லா உடைய வந்து வரும். நல்லா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோ நாம் வந்து நாளைக்கு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Okay, bye.